மருமகன் இறந்ததுனால வருமானம் இல்லாமல் எங்களுக்கு செய்ய தெரியாமல் ஸ்வீட்டு கடை. அப்போ நிறையா பொருளெல்லாம் வாங்கி கொண்டு வைப்பேன். மாவு எண்ணெய் எல்லாமே வாங்கி கொண்டு வைப்பேன். இந்த மாஸ்டர் மாதிரி வருவான், வரு வந்து நான் போட்டு தரேன், சரக்கு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ரூபாயை வாங்குவான். அம்மரு ஓடிடுவான், குடிச்சிட்டு அம்மரு போயிடுவான். சரக்கெல்லாம் அப்படியே இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாமல் ஆயிரும். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் தான் இந்த idli கடையாக நம்ம செய்வோம், நீ கொஞ்சம் idli அவிச்சு தாம்மா, என் மக கீழெல்லாம் வந்து வே வர மாட்டான், அதனால் நீ idli அவிச்சு தாம்மா நான் விற்று தரேன் அப்படின்னு சொல்லி அதில் இருந்து அந்த idli அவிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளர்ந்தோம். வேறு அதுதான் கதை. அதுதான் எங்களுக்கு சோகமான கதை. அந்த நேரம் ரொம்ப கஷ்டம். ஆ ஆ பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு வாடகை கொடுக்கணும், எல்லாமே செய்யணும். வியாபாரமே அப்போ தெ தெரிய தெரியாது, கொஞ்சம் தான் வியாபாரம் நடக்கும். அதை பற்றி ஒன்றுமே செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு ஆண்டவர் நல்லா வச்சுருக்காரு. சந்தோஷம் என்னாலும் சந்தோஷம்தான், எனக்கு சோகமே இல்லை, சந்தோஷம்தான்.